மறைவான என்னன்னு என்ன அதாவது சகோதரர் அவர்கள் இணை சில வகைகள் இருக்கிறது அதுல ஒரு வகை மறைவான இணை வைப்பு அப்படின்னு ஒன்று இருக்கிறது அப்ப மறைவான இணை வைப்பு என்றால் என்ன தான் அவரு கேட்கக்கூடிய கேள்வி பொதுவாக இணை வைப்பு அப்படின்னு சொன்னா ஏக இறைவனாகிய அல்லாஹ்வுடைய ஆற்றலை அல்லாஹ்வுடைய பண்புகளை மனிதர்களுக்கோ அல்லது இறைவனால் படைக்கப்பட்ட இன்ன பிற பொருட்களுக்கோ உயிர்களுக்கோ கொடுத்தால் அதுதான் இணை கடவுளுக்கு இருக்க வேண்டிய ஆற்றலை கடவுளுக்கு இருக்க வேண்டிய வல்லமையை கடவுளுக்கு இருக்க வேண்டிய தகுதியை ஒரு மனுஷனுக்கு இருக்கிறது அப்படின்னு நம்பினால் அதுக்கு பேர் இணை வைப்பு இதே இணை வைப்புல இன்னொரு வகையையும் இணை பெருமைக்காக வேண்டி முகஸ்துதிக்காக வேண்டி செய்வது இது வந்து நபி அவர்கள் அதை எப்படி சொல்றாங்கன்னா ஒரு சிறிய அல்லது மறைமுகமான ஒரு இணை வைப்பு ரியா அப்படின்னு அரபில் அதை சொல்லுவாங்க மறைமுகமான அந்த இணை வைப்பு என்பது முகசூதிக்காக வேண்டி செய்யக்கூடிய காரியங்கள் அப்படின்னு என்ன அது தெரியணுங்களாக வேண்டி செய்யக்கூடியது அப்படின்னா என்ன இப்போ ஒரு ஆள் தொழுகிறார் இறைவனுக்காக வேண்டி அவர் தொழுகிறார் என்றால் அது உண்மையிலேயே நன்மை பெற்று தருகின்ற இறைவன் இடத்தில் நாம சொர்க்கத்தை பெறுவதற்கு அது ஒரு வாய்ப்பாக அமையும் ஆனால் ஒருவர் தொழுகிறார் எதுக்கு இவர் பாராட்டணும் அவர் பார்க்கணும் இவர் நம்மள தொழுகை வணக்கசாலி என்று போற்றணும் ஒருவர் தொழுகிறார் என்றால் இதுக்கு பேர் தான் முகஸ்துதீன் ஒரு ஆளு போற்றணும் ஒரு ஆள் பாராட்டணுங்கிறதுக்காக நான் செய்கிறேன் என்றால் இதுக்கு பேர் தானே முகஸ்துதி இதை இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்றால் மறைமுகமான ஒரு இணை வைப்பு ஏன் அப்படி சொல்கிறது இஸ்லாம் இறைவனுக்காக வேண்டி ஒரு வணக்கத்தை நீங்கள் செய்கிறீர்கள் என்றால் அது தௌஹீத் அது அல்லாவுக்காக வேண்டி நாம் செய்கிறோம் இங்கே நம்ம அல்லாவுக்காண்டி செய்வதாக இருந்தாலும் இடையில ஒரு மறுசரை நம்ம இணைக்கிறோம் அல்லாவுக்கு தான் நான் தொழுகிறேன் இருந்தாலும் இவர் பாராட்டணும் அல்லாவுக்காண்டி தான் நான் நோம்பு வைக்கிறேன் இருந்தாலும் இவரு என்ன நான் நோம்பாளி என்று பேசணும் இப்படின்னு நினைக்கிறோமா இல்லையா இதுதான் மறைமுகமான இணைவாய்ப்பு முகசுதிக்காவிட்டி செய்யக்கூடியது அதை இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்ல போனால் இந்த ஹஜ்ஜுக்கு போகிறாங்களா இல்லையா அதை சொன்னாலேயே புரியும் ஒரு ஃபுல்லாக வால்போஸ்ட்டு ஒட்டுவாங்க ஹாஜிகள் நாளில் இப்படி ஹஜ்ஜுக்கு போறேன் எனக்கு அப்படி துவா செய்யுங்க அல்லது இந்த நாளுக்கு நான் உம்ராவுக்கு போகிறேன் எனக்கு இதெல்லாம் எதுக்கு ஹஜ்ஜு உங்கரா இறைவனுக்காக செய்யணும் அதில் மாற்றுக்கிறது கிடையாது மனுஷனுக்கு அப்படி செய்யக்கூடிய ஒரு காரியமும் அல்ல யார் போந்தா என்ன யார் இழந்தா எனக்கு என்ன அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவை இல்லை அல்லாவுக்காக தான் செய்யணும் வேண்டி செய்ய வேண்டிய அந்த விவாதத்தை நம்ம வால் போஸ்டர் அடித்து நாலு பேர்கிட்ட சொல்லி என்னுடைய விவாதத்தை விளம்பரப்படுத்துறமே இதுக்கு பேரு தான் ரியா நம்முடைய வணக்கத்தை விளம்பரம் செய்கிறோம் என்றால் இதுதான் மறைமுகமான ஒரு சிறு இதை நம்பியவர்கள் வன்மையாக கண்டிக்கிறாங்க இது கூடாது என்கிறாங்க எந்த வணக்கத்தை செய்வதாக இருந்தாலும் அது இறைவனுக்காக வேண்டி மட்டும்தான் செய்யணுமே தவிர விளம்பரப்படுத்துகின்ற சிந்தனை விளம்பரப்படுத்துகின்ற நோக்கம் இருக்கக்கூடாது அதை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது இது அந்த சகோதரி கேட்ட கேள்வினுடைய பதில் அல்லாஹா